Hi, how are you? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? 3 வருஷம் கழித்து இந்த கூவாக்கம் கூத்தாண்டவர் கோயில் திருவிழா இப்பொழுது தான் நடக்குது. 3 வருஷம் நடக்கவே இல்லை. ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து இப்போ நான் வந்திருக்கேன். இதோ பாருங்கள், கோயிலுக்கு வந்து நான் தாலியும் கட்டியிருக்கிறேன். எல்லோரும் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் கடவுளை வேண்டிக்கிறேன். இதே போல் கடை வச்சிருக்கிறவங்க ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சாங்க. அந்த கடை வச்சிருக்கிறவங்களும் கலெக்ஷன் வர திருநங்கைகளுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்களுக்கும் நான் கடவுள்கிட்ட சேர்த்து வேண்டியிருக்கிறேன். இந்த கொரோனா இனிமேல் வரக்கூடாது, லைஃப்பில் இந்த மனுஷனாக பிறந்தவங்களுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்னு நான் கடவுள்கிட்ட வேண்டியிருக்கேன். எல்லாரும் 100 ஆண்டு காலம் சந்தோஷமாக வாழணும்னு நான் ஆசைப்படுறேன். நான் கும்பிடுற அந்த கூவாக்க கூத்தாண்டவருக்கு கிட்டேயும் நான் வேண்டியிருக்கேன். I miss you, I love you. Okay, bye.
Corona பெருந்தொற்று காரணமாக கடந்த 2 வருடங்களாக நடைபெறாமல் இருந்த இந்த உலக புகழ்பெற்ற கூத்தாண்டவர் கோவில் திருவிழா இந்த வருடம் களை கட்டியது.
ஆனால் இந்த வருஷம் திருவிழா நடக்குது, எல்லாரும் வந்திருக்கோம் சந்தோஷமா. உலக மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஆண்டவனை, கூத்தாண்டவரை, நாங்கள் அந்த கிருஷ்ண பரமாத்மாவையும் நாங்கள் பரிபூர்ணமாக இங்கே வணங்கி செல்றதுக்காக, வணங்குறதுக்காக வந்திருக்கோம். நாங்கள் நல்லபடியாக எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அவனில்லை அவள் இல்லை, இரண்டுக்கும் இடையில் இடைஞ்சலாய் இம்சை ராணிகள், கூந்தலில் மணம் வீசும் மல்லிகைகள், வாழ்க்கை பந்தலில் இவர்கள் காகித பூக்கள். வளையல்கள் குலுங்க கைத்தட்டி அழைத்து சிரிப்புகளை சிந்தவிடும் இவர்கள் இருட்டுக்குள் நிழல் தேடி அலையும் திருநங்கைகள். ஆண் பாதி பெண் பாதி என ஆலயத்திற்குள் ஆண்டவன் காட்சி கொடுத்தால் குடம் குடமாய் பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், தித்திக்கும் திராட்சை அபிஷேகம் என கால் கடுக்க காத்து கிடக்கிறது நம் சமூகம். அச்சுப்பிழை அல்ல இவர்களின் வாழ்க்கை, அச்சுப்பிழை அல்ல திருத்தி எழுத. இவர்கள் இறைவனின் எச்சில் பிழைகள். வேர்களை தண்டிக்காமல் பூக்களை நொந்து என்ன பயன்?
உணர்வுகளை பகடைக்காய்களாக பரிவர்த்தனை செய்து கொண்ட இறைவனின் திருவிளையாடலில் உதித்த திருநங்கைகள் இவர்கள். இறைவா, நீயும் ஓர் முறை பூமிதனில் பிறந்து வாழ்ந்து பார் திருநங்கையாக. 7 பிறப்பிற்கும் செய்ய மாட்டாய் இந்த திருவிளையாட்டை நீ.
கல்யாணம் வந்து ஒரு வாட்டி தான் நடக்குமா? ஒருத்தங்களுக்கு ஒரு வாட்டி தான் நடக்குமா?
அப்படி கிடையாதுங்க. இந்த கல்யாணன்றது வந்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஒரு முறை நடக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் திருநங்கையாக பிறந்தவங்களுக்கு எங்களுக்கு கணவராக விளங்கக்கூடிய இந்த கூத்தாண்டவர் மட்டும்தான். திருநங்கையாக பிறந்தவங்க வருஷத்தில் ஒரு நாள் நாங்கள் தாலி கட்டுவோம், தாலி அறுப்போம். எதற்காகனா எங்கள் வாழ்க்கை, எங்கள் சாப பிறவி அப்பேற்பட்டது.
இந்தியாவை பொறுத்தவரை கோவில் திருவிழாக்கள் என்பது சாதாரணமான ஒரு நிகழ்வாக இருந்தாலும் இந்த கூத்தாண்டவர் கோவில் திருவிழா என்பது இந்தியா மட்டுமின்றி உலக தமிழ் மக்களை சற்றே திரும்பி பார்க்க வைக்கிறது. காரணம், சமூகத்தால் ஒடுக்கப்பட்டு சொந்த பந்தங்களால் வெறுக்கப்பட்டு ஒரே பிறப்பில் மறுபிறவி எடுத்து சமூகத்தின் அங்கீகாரத்திற்காக ஏங்கி நிற்கும் மூன்றாம் பாலினத்தவர் என்று அழைக்கப்படும் திருநங்கைகளால் தான். உண்மையில் இந்த திருவிழா மற்றும் சடங்குகள் எதற்காக என்று பார்த்தோமேயானால் இதற்கான விடையை நாம் பெற பஞ்ச பாண்டவர்கள் வாழ்ந்த காலகட்டத்திற்கு நாம் பயணிக்க வேண்டும்.
இதோ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை தாலி கட்டிட்டோம். இன்னைக்கு ஒரு நாள் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள். நாளைக்கு காலைல தேர் பார்க்குற வரைக்கும் சந்தோஷமா இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு தேர் பார்த்ததுக்கப்புறம் தாலி அறுக்கிற நிகழ்ச்சி இருக்கும். அது எங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். ஸோ இப்போ இன்னைக்கு ஹாப்பியாக இருக்கும். Thank you so much.
Koovagam Koothandavar திருவிழா ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் நடைபெறும் விமர்சையான விழாக்களில் ஒன்று. இது திருநங்கைகளுக்கான விழா. விழுப்புரம் மாவட்டம் கூவாகத்தில் உள்ள கூத்தாண்டவர் கோயில்தான் திருவிழா நடைபெறும் என்றாலும் அதற்கு முந்தைய வாரமே விழுப்புரம் ஹோட்டல்களும் அறையெடுத்து தங்குவதோடு மங்கை இவள் தேவதையோ தேன் சிந்தும் கனி இவளோ என்று பாடும் அளவிற்கு சிகை அலங்காரம் போட்டு வீதிகளில் வலம் வருவார்கள் திருநங்கைகள். தமிழகம் மட்டுமன்றி இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வந்து குவியும் திருநங்கைகள் தங்களது நண்பர்கள், தோழிகள், உற்றார் உறவினர்கள் என அனைவரையும் ஒரே நேரத்தில் சந்தித்து மகிழும் விழாவாகவும் இதை பார்க்கின்றனர். அது சரி, கூத்தாண்டவருக்கும் திருநங்கைகளுக்கும் கூவாகத்திற்கும் என்ன தொடர்பு என்று சிலர் ஆவலுடன் கேட்க காத்திருப்பது புரிகிறது. இதோ அவர்களுக்காக அந்த வரலாற்று தகவல். மகாபாரத குருஷேத்திர போரில் பாண்டவர்கள் வெற்றி பெற வேண்டுமானால் அப்பழுக்கற்ற ஒரு மனித பலி நிகழ வேண்டும் என்று ஆருடம் கூறுகின்றனர். அதாவது எந்த ஒரு குற்றமும் செய்யாத சகல லட்சணமும் பொருந்திய ஒரு மனித பலி அவர்களது தரப்பில் முதலில் பலியாக வேண்டும் என்பதே அது. பாண்டவர்கள் தரப்பில் அதற்குரிய சாமுத்ரிகா லட்சணம் அர்ஜுனன், அர்ஜுனனின் மகன் அரவான் மற்றும் ஸ்ரீகிருஷ்ணர் ஆகியோருக்கே இருக்கிறது. இத்தகைய சூழலில் இந்த மூன்று பேரில் யார் அதற்கு தகுதியானவர் என்று விவாதிக்கப்படுகிறது. குருஷேத்திர போருக்கு அர்ஜுனனும் கிருஷ்ணரும் முக்கியமானவர்கள் மட்டுமல்ல, அவர்கள்தான் தகுதியானவர்களும் கூட. ஆகவே அவர்களில் இன்னொருவரான அர்ஜுனனின் மகன் அரவான் தான் இதற்கு சரியான ஆள் என்று முடிவெடுக்கப்படுகிறது. அதன்படி அரவானை சம்மதிக்க வைக்க பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது. அரவான் அதற்கு சம்மதித்தாலும் தனது கடைசி ஆசையை நிறைவேற்றினால்தான் பலிக்களம் புகுவேன் என்கிறார். சரி, உன் ஆசை என்னவென்று சொல் என்று கேட்க, பெண்ணொருத்தியுடன் ஒரு நாள் இல்லற வாழ்வு வாழ வேண்டும் என்கிறார். உடனே அரச குலம் தொடங்கி சாமானியர்கள் வரை எல்லா இடங்களிலும் பெண் தேடுகின்றனர். ஒரு நாள் இல்லறம் நடத்திவிட்டு சாக போகிறவனுக்கு எப்படி கழுத்தை நீட்டுவது என்று கூறி எந்த பெண்ணும் அதற்கு சம்மதிக்கவில்லை. வேறு வழி இல்லாமல் ஸ்ரீ கிருஷ்ணரே மோகினி அவதாரம் எடுத்து அரவானை மணக்கிறார். அதன் பிறகு ஒரு நாள் இல்லற வாழ்வு வாழ்ந்த அரவான் பலிக்களம் புகுகிறார். கணவனை இழந்த மோகினி விதவை கோலம் தரிக்கிறார். ஆணான ஸ்ரீகிருஷ்ணர் மோகினியாக அவதாரம் எடுத்ததன் அடிப்படையில் ஆணாக இருந்து பெண்ணாக மாறும் திருநங்கைகள் தங்களை மோகினியாக கருதி தாலி கட்டி கொண்டு மறுநாள் தாலி அறுக்கும் நிகழ்வை ஆண்டுதோறும் நிகழ்த்துகின்றனர். அரவான் கூத்தாண்டவர் வழிபாட்டு மரபின் முக்கிய கடவுளாக இருக்கிறார். கூத்தாண்டவர் என்பது இந்த வழிபாட்டு மரபில் அரவானுக்கு வழங்கப்படும் பொதுவான பெயராகும். திரௌபதி வழிபாட்டு மரபிலும் அரவான் முக்கிய பங்கு வகிக்கிறார். இந்த இரண்டு வழிபாட்டு மரபுகளும் தென்னிந்திய கிராமங்களில் அரவானை தெய்வமாக வழிபடும் பகுதிகளில் இருந்து தோன்றியவையாகும். அரவான், அலி, அரவாணிகள், திருநங்கைகள் என வேறு பெயர்களிலும் அழைக்கப்படுகிறார்கள். சித்திரா பௌர்ணமி அன்று கூத்தாண்டவராகிய அரவானை கணவனாக நினைத்துக் கொண்டு கோயில் பூசாரியின் கையால் திருநங்கைகள் அனைவரும் தாலி கட்டி கொள்கிறார்கள். இரவு முழுவதும் தங்களது கணவனான அரவானை வாழ்த்தி பொங்கல் வைத்து கும்மி அடித்து ஆட்டமும் பாட்டமுமாக மகிழ்ச்சியாக இருக்கின்றனர். பொழுது விடிந்ததும் அரவானின் இரவு களியாட்டம் முடிவடைகிறது.
நன்கு அலங்கரிக்கப்பட்ட தேரில் மரத்தாலான அரவான் சிற்பம் வைக்கப்பட்டு கூத்தாண்டவர் கோவிலிலிருந்து 4 கிலோமீட்டர் தூரம் உள்ள கொலைக்களமான அமுத களம் கொண்டு செல்லப்படுகிறார். வடக்கே உயிர்விடப் போகும் அரவானை பார்த்து திருநங்கைகள் ஒப்பாரி வைக்கின்றனர். அமுத களத்தில் அரவான் தலையிறக்கப்படுகின்றது. திருநங்கைகள் அனைவரும் முதல் நாள் தாங்கள் கட்டிக்கொண்ட தாலியை அறுத்து பூவை எடுத்து வளையல் உடைத்து பின் வெள்ளை புடவை உடுத்தி விதவை கோலம் புகுகின்றனர். இந்த விழாவில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளை சேர்ந்தவர்கள் மட்டுமின்றி மும்பை, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட வெளிமாநிலங்களை சேர்ந்த திருநங்கைகளும் வருகை தருவர். அது மட்டுமின்றி மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் பல நாடுகளிலிருந்தும் திருநங்கைகள் வருகை தருவர். இந்த திருவிழாவை முன்னிட்டு அழகி போட்டி உட்பட பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு திருவிழாவை உற்சாகமாக கொண்டாடுவது வழக்கம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த சித்திரை திருவிழா காப்பு கட்டுதலுடன் சித்திரை 1ஆம் தேதி தொடங்கும். ஒரு ஜான் வயிற்றிற்கு தெரு தெருவாய் பிச்சை ஏந்தி கால்களோடு சேர்ந்து தேய்ந்து போகிறது இவர்களது வாழ்க்கையும். பெண்களை துரத்தும் காமவெறி இவர்களையும் துரத்த பாதுகாப்பு தேடி வாழ்கிறார்கள் கூட்டம் கூட்டமாய். ஆசை கூறும் ஆண்களும் இவர்கள் இல்லை, மோசம் போகும் பெண்களும் இல்லை. இறைவனின் திருவிளையாடல் இவர்களின் வாழ்வில் நன்றாகவே விளையாடிவிட்டது. வாய்த்தெறிக்கும் ஏசல் வார்த்தைகள், வன்முறை பிராண்டல்கள் எல்லாம் உடலோடு வந்த காயத் தழும்புகள் ஆறும். இவர்கள் உள்ளத்திலிருக்கும் காயம் என்றுமே ஆறப்போவதில்லை. இவர்கள் உடலை பார்த்து சிரித்தவர் உண்டு, இவர்கள் உள்ளம் பார்த்து அழுதவர் எவரும் இல்லை.